ஃபிலிம்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு இது வரைக்குமே film அப்படின்னா என்ன, எப்படி பார்க்கணும் அப்படின்னு தோன்றிருக்கு அப்படின்னா, ஒரு film வந்துட்டு அது வந்துட்டு நான் அதோட சூடு தணியறதுக்குள்ளேயே டக்கு டக்கு டக்குன்னு வந்து ரிவ்யூவை பார்த்துறது, அது சூடு தணிக்கிறதுக்குள்ளேயே டக்கு டக்குன்னு வந்து நானும் ரிவ்யூ சொல்லிடுறேன் அப்படின்ட்டு யூடியூப்ல இருக்கிற பல பேர் ரிவ்யூ சொல்றது. இவ்வளோதான் நமக்கு வந்து ஃபிலிம்ஸை பற்றின நாலேஜ் இருக்குது தவிர ஃபிலிமுக்கு பின்னாடி அது எப்படி இயங்குது அப்படின்றத பற்றி நமக்கு எந்த ஒரு நாலேஜுமே கிடையாது. நம்ம அதிகபட்சமாக ஒரு ஃபிலிம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா யூடியூப்ல யாரோ ஒருத்தர் சொல்கிற ரிவ்யூவை பார்த்து மட்டும் தான் ஜட்ஜ் பண்ணுறோம். பட் ஒரு film அப்படின்றது இதை எல்லாமே தாண்டி கடந்து அதோடைய தத்துவார்த்த நிலை என்ன, அதோடைய ஆன்மீக நிலை என்ன, அது ஒரு மனிதனுடைய தனி மனித உணர்வுக்குள்ள எந்த வகையான கிளர்ச்சியை ஏற்படுத்துது, ஒரு தனி மனிதனுடைய cognition அது எந்த வகையான விளைவுகளை ஏற்படுத்துது, அவன் அதை எப்படி உணர்றான், அவன் அவன் அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறான், அவன் எப்படி அதை உட்கிரகிக்கிறான் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு விஷயத்துமே நம்ம வந்து ஒரு ஃபிலிமை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறதே இல்லை. ஸோ நம்ம சேனல் என்ன அப்படின்னா கூடிய விரைவுகள் வந்து filmcriticism, filmphilosophy இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து மற்றவர்களோட பாணியில் இருக்காது. இந்த ரிவ்யூ நான் வந்து ரிவ்யூ பண்ணுறேன் அப்படின்ற பாணியில் இருக்காது. இதில் என்னுடைய சுய சிந்தனை மட்டும்தான் இருக்கும். நான் ஒரு film எப்படி பார்க்குறேன் அப்படின்ற மட்டும் தான் இருக்கும். அதற்கு பின்னாடி சில தத்துவங்கள் இருக்கலாம், சில ஆன்மீக நிலைகள் இருக்கலாம், மனித உணர்ச்சிகள் இருக்கலாம். இதெல்லாம் எப்படி வெளிப்படுது அப்படின்றத பற்றி நான் சொல்ல வரேன். என்னுடைய தாட் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களும் உங்களுக்கு விருப்பம் தான் நீங்களும் அதை கவனிக்கலாம். ஆக மொத்தம் என்னன்னா, நம்ம தமிழ் சூழலை பொறுத்த வரைக்கும் ஃபிலிம்னா என்னன்னா, ஒரு film வந்துச்சு அப்படின்னா ஒரு யூடியூபர் ரிவ்யூ பண்ணுறாங்க, அதோடு முடிஞ்சிச்சு. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க தத்துவார்த்த நிலைகள் எல்லாமே வந்து என்னன்னா என் பாணியில் விளக்கப்படும்.